வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கோழி ஈரல் மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். சூப்பராக ஒரு அட்டகாசமான சுவையில் செய்ய போகிறோம். வாங்க நான் இதை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் ஈரல் மிளகு வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் ஈரலும் கல்லீரலும் கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போது ஈரல் கல்லீரல் ரெண்டுமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கு. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சதும் கடுகு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு கட் பண்ணிக்கலாம். அப்படியே இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவு வதங்கியிருக்கு. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டுடலாம். இப்போது இஞ்சி பூண்டு உள்ளது கல்லில் தட்டி எடுத்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு கல்லீரல் அதில் சேர்த்துடலாம். கல்லீரல் தான் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால இதை நம்ம ஃபஸ்ட்டில் சேர்க்குறோம். நல்லா கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படி மூடி போட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். தண்ணி விட்டு வேகட்டும். அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ அப்படி வெந்துட்டு இருக்கு. இதோட இப்போ ஈரல் சேர்த்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. இனி இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி, ஒரு டீஸ்பூன் சாதா மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சது, ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் வச்சுருக்கேன், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் சேர்த்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் கலந்து விட்டுடலாம்.
இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். ஃபஸ்ட்டில் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், இப்போ அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது நம்ம இது வரைக்கும் தண்ணியே சேர்க்கல, மசாலாலாம் சேர்த்து கலந்தாச்சு. ஒரு தக்காளி பழம் வச்சுருக்கேன், கட் பண்ணி இதை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். நம்ம தண்ணி சேர்க்கலை, அதில் ஊறின தண்ணி தான் இருக்குது. இப்போ தக்காளி பழம் சேர்த்தது இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும். அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டுடலாம். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி விட்டு அப்படியே நல்லா வந்துட்டு இருக்கு. கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட சின்ன கப்புக்கு அரை கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன் கட்டியாக. ரொம்ப நிறைய தேங்காய் வேண்டாம், ஒரு கைப்பிடி அளவு போல் எடுத்து அதை அரைச்சி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டு இதை தண்ணி வற்றணும். அதுவரை நம்ம கொஞ்சம் திறந்து வச்சே வேக விட்டுறணும். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை இதையும் சேர்த்து விட்டுடலாம். தோசைக்கு இட்லிக்கெல்லாம் இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சப்பாத்தி நான் எதுக்கு வேணால் இதை யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராகவே இருக்கும். இனி நம்ம மூடி போடாமல் இப்படியே கொஞ்சம் இந்த தண்ணி வத்துற வரை கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கலந்து விடலாம். இதே பேட்டர்னில் நீங்களும் ஒரு தடவை செய்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் மறுபடியும் சேர்க்கலாம். இது மிளகு வறுவல்னால கொஞ்சம் அதிகமாக மிளகு சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர்த்த மிளகாத்தூள் எல்லாமே காரம் அளவாக இருக்குது.
தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தியாச்சு, எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. இந்த மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.